தெய்வத்தின் கருணை ஒருபோதும் குறைவதில்லை, அதை ஏற்கும் இதயங்களே குறைந்து விடுகின்றன. இந்த பொன்னான வார்த்தைகளுடன் ஆன்மீக ஆலயம் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று நாம் பார்க்கவிருக்கும் விசேஷமான நாள் என்னவென்றால், சுபமுகூர்த்தம் நிறைந்த ஒரு நல்ல நாள். அதோடு மதுரை மாநகரமே பக்தியில் திளைத்திருக்கும் ஸ்ரீ கள்ளழகர் எதிர்ஸேவை திருநாளும் இன்றுதான். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான ஸ்ரீ கள்ளழகர் எதிர்ஸேவை, அழகர்மலையிலிருந்து தங்கப் பல்லக்கில் புறப்பட்டு வரும் ஸ்ரீ கள்ளழகர் மதுரை நகரின் பக்தர்கள் எதிர்கொண்டு வரவேற்கும் ஒரு பக்திபூர்வமான நிகழ்வாகும். இன்று மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இந்த வைபவம் அழகர் வைகை நதியில் எழுந்தருளும் நாளைய நாளின் ஒரு முன்னோட்டமாக கருதப்படுகிறது. அழகர் மலையில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட தங்கப்பல்லக்கில் எழுந்தருளும் ஸ்ரீ கள்ளழகர் பல்வேறு மண்டபங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தவாறு மதுரை நகரை நோக்கி பயணிப்பார். வழிநெடுகிலும் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு தங்கள் இஷ்ட தெய்வத்தை தரிசனம் செய்து மனமுருகிப் போற்றுவார்கள். இந்த எதிர் சேவையின் முக்கியத்துவம் என்னவென்றால், நீண்ட தூரம் பயணித்து வரும் ஸ்ரீ கள்ளழகருக்கு பக்தர்கள் தங்கள் அன்பையும் மரியாதையையும் பல்வேறு விதமாக வெளிப்படுத்துகின்றனர். சிலர் தீவட்டி ஏந்தி, சிலர் பந்தம் பிடித்து, இன்னும் சிலர் பாரம்பரிய நடனமாடியும் பாடல்கள் பாடியும் தங்கள் பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். வண்ணமயமான ஆடைகள் அணிந்து கையில் பூஜை பொருட்களை ஏந்தியிருக்கும் பக்தர்களின் காட்சி மதுரை நகரையே ஒரு பக்திமயமான உலகமாக மாற்றுகிறது. வழிநெடுகிலும் அமைக்கப்பட்டுள்ள மண்டபங்கள் இந்த எதிர் சேவைக்கு மேலும் சிறப்பு சேர்க்கின்றன. ஒவ்வொரு மண்டபத்திலும் ஸ்ரீ கள்ளழகருக்கு சிறப்பு பூஜைகளும் உபசாரங்களும் நடைபெறும். பக்தர்கள் தங்கள் காணிக்கைகளை செலுத்தி அழகரின் அருளை பெற ஆவலுடன் காத்திருப்பார்கள். இந்த மண்டபங்களில் பக்தர்களுக்கு அன்னதானமும் நீர்மோர் போன்றவையும் வழங்கப்படும். ஸ்ரீ கள்ளழகர் எதிர்ஸேவை என்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல, இது பக்தர்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலான ஒரு நேரடி தொடர்பை ஏற்படுத்தும் ஒரு ஆன்மீக நிகழ்வு. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை அழகரிடம் சமர்ப்பிக்கவும் அவரின் ஆசீர்வாதத்தை பெறவும் இது ஒரு பொன்னான வாய்ப்பாக அமைகிறது.
இந்த நாளில் மதுரை நகரமே பக்தி வெள்ளத்தில் மூழ்கித் திளைக்கும். நாளை 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை மதுரை மாநகரின் மிக முக்கியமான திருவிழாவான ஸ்ரீகள்ளழகர் வைகை எழுந்தருளல் வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது. அழகர்மலையிலிருந்து புறப்பட்டு வந்த ஸ்ரீகள்ளழகர் நாளை வைகை நதியில் எழுந்தருளும் கண்கொள்ளா காட்சி பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாதி மத பேதமின்றி வைகை நதிக்கரையில் திரண்டு தங்கள் குல தெய்வமான அழகரை தரிசனம் செய்ய ஆவலுடன் காத்திருப்பார்கள். கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தர்களின் நாமம் விண்ணை பிளக்க அந்த பக்தி பரவசம் மதுரை நகரையே ஒரு தெய்வீக அதிர்வலைகளால் நிரப்பும். ஸ்ரீகள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வைகை ஆற்றில் இறங்கும் அந்த நொடி பக்தர்களின் ஆனந்த கண்ணீருக்கும் பரவசத்திற்கும் எல்லையே இருக்காது. நீண்ட தூரம் பயணித்து வந்த களைப்பை போக்கும் விதமாக அழகர் வைகை நதியில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் என்பது ஐதீகம். இந்த புனித நதியில் அழகரை தரிசிப்பது பெரும் புண்ணியத்தை தரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. வைகை நதிக்கரையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் காட்சி பிரமிக்க வைக்கும். சிறு குழந்தைகள் முதல் வயதான பெரியவர்கள் வரை அனைவரும் அழகரை தரிசிக்கவும் அவரின் ஆசீர்வாதத்தை பெறவும் மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருப்பார்கள். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக உப்பு, மிளகு போன்றவற்றை ஆற்றில் கரைத்தும் பொங்கல் வைத்தும் வழிபடுவார்கள். ஸ்ரீகள்ளழகர் வைகை எழுந்தருளல் நிகழ்வு மத நல்லிணக்கத்திற்கும் ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்கிறது. பல்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்களும் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அழகரை வழிபடுவது மதுரையின் மத ஒற்றுமைக்கு சான்றாக விளங்குகிறது. இந்த மகோன்னதமான நாளிலும் நாளைய தெய்வீக திருநாளிலும் ஸ்ரீ கள்ளழகரை மனதார பிரார்த்தித்து அவரின் அருளை பெறுவோம். நம்முடைய வேண்டுதல்களை அவரிடம் சமர்ப்பித்து அவரின் ஆசீர்வாதத்தை பெற்று நம் வாழ்வை வளமாக்குவோம். ஆன்மீக ஆலயம் அன்பர்களுக்கு நன்றி. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு ஆன்மீக ஆலயம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.